அடியேன் ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சர்வகுருபியோ நமக. இன்று மார்கழி மாதத்தின் நான்காவது நாள். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர், சோதி மணிமாடன் தோன்றுமூர், நீதியார் நல்ல பக்தர் வாழுமூர், நான்மறைகள் ஓதுமூர், ஸ்ரீ வில்லிபுத்தூர் வேதக்கோனூர், பாதகங்கள் தீர்க்கும் பரம நடிகாட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். இந்த நாலாவது பாசுரத்தில் மழைக்கு அதிபதியான வருணதேவனை குறித்து ஆணையிடுகிறாள். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கைகரவேல், ஆழியுள் புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய், நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அதாவது வருணதேவனை பார்த்து ஆணையிடுகிறாள். என்ன சொல்கிறான்னா, ஒலிக்காமல் கடல் ஆழம் வரை சென்று நீரை எடுத்து ஆகாயத்தில் மேகங்களாக பரவி கரிய மேனியை போல கருத்த மேகங்கள் அதை உண்டாக்கி சக்கரம் போன்ற பளபளப்பான மின்னலை வரவழைத்து வலம்பு சங்கின் சப்தம் போல இடி இடித்து ராமன் வீசிய சார்ங்கம் போல மழை பெய்ய வேண்டும் என்கிறாள் ஆண்டாள். மழையானது எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் பெய்கிறது. எல்லா இடங்களிலும் மழை பெய்கிறது. அதனால் வளம் பெறுகிறது. இப்பூமியில் வளமாக வாழ்வ வாழவும் மார்கழி மாதத்தில் அவள் நோன்பு நோற்பதற்காக நீராடவும் ஆண்டாளானவள் வருணனை நோக்கி மழை பெய்யுமாறு கட்டளையிடுகிறாள். எப்படி இந்த பாசுரத்தில் ஆச்சாரியனை எவ்வாறு சொல்கிறாள் என்றால், மேகத்திற்கு ஒப்பானவர் ஆச்சாரியர் ஆவார் என்கிறார். அதாவது எப்படி மேகம் கடல் உப்பு தண்ணீரை எடுத்து நல்ல தண்ணீராக மழையாக பெய்கிறதோ அதுபோல ஆச்சாரியர்களும் வேதங்களிலிருந்தும் உபநிஷத்துகளிலிருந்தும் சாஸ்திரங்களிலிருந்தும் சாரமான விஷயங்களெல்லாம் எடுத்து எந்த பிரதிபலனும் எதிர்பாராமல் சிஷ்யர்களுக்கு உபதேசம் செய்கிறார். அதனால் ஆச்சாரியர்களை மழைக்கும் மேகத்துக்கும் ஒப்பிட்டு சொல்கிறார்கள். அந்த வகையில் நாம் இன்று யமுனை துறைவர் என்ற சுவாமி ஆள வந்தார். அவருடைய அவதாரமும் அவருடைய பெருமைகளையும் குணங்களையும் அவர் எழுதி வைத்த ஸ்தூதி ஸ்தீதிகளை பற்றியும் நாம் பார்ப்போம்.
ஆளவந்தார் ஸ்ரீமன் நாதமுனிகளின் திருப்பேரர் ஆவார். அவருடைய திருத்தகப்பனார் ஈஸ்வரமுனிகள் ஆவார். ஆளவந்தார் கல்யபதம் நாலாயிரத்தி பதினெட்டு, அதாவது கிபி தொள்ளாயிரத்தி பதினாறு, தாது வருஷம் ஆடி மாதம் நிறைமதி நாள் புதன்கிழமை உத்திராட நட்சத்திரம் கூடிய நன்னாளில் காட்டுமன்னார் கோயிலில் அவதரித்தார். இதை கேள்விப்பட்ட மணக்கால் நம்பி அவருடைய ஆச்சாரியர் மகிழ்ச்சி எய்தி யமுனைத்துறைவர் என்ற திருநாமம் சூட்டினார். யமுனைத்துறைவர் வியக்கத்தக்க தெய்வ ஒளி வீசி வளர்ந்து வந்தார். ஐந்து வயதான போதே ஈஸ்வரமுனிகள் சாஸ்திரங்கள் கூறியபடி அவருக்கு உபநயனம் முதலிய சம்ஸ்காரங்களை நிறைவேற்றி வேத அத்தியனம் பண்ணுவித்தார். அவ்வாறு யமுனைத்துறைவர் குருவுடன் வாசம் செய்து வரும் நாட்டை ஆண்ட அரசர் சபையிலே வித்வஜன கோலாகலன் என்ற பெயருடைய வித்வான் ஒருவர் இருந்தார். அவரை ஆக்கி ஆழ்வான் என்றும் சொல்வார்கள். அவர் மிகவும் கர்வமுடையவர். அவர் கர்வத்தை அடைப்ப அடைக்க அடை அடக்க வேண்டும் என்று யமுனத்துறையில் அரச சபைக்கு சென்றார். அதாவது அங்கே அந்த வித்யா அந்த ஒரு இது போட்டி ஆட்டம் வைத்தார்கள் இந்த வித்யாதரருக்கும் இந்த யமுனைத்துறைவருக்கும். அதற்கு முன்னாடி அந்த யமுனைத்துறைவருடைய ஆச்சாரியன், சின்ன வயசில் ஆச்சாரியனாக ஒருத்தர் இருந்தார் இல்லையா, அவரை தான் வந்து பண்ண சொன்னார், போட்டியில் வந்து கலந்து சொன்னார். அந்த ஆச்சாரியனுக்காக நான் போகிறேன் என்று யமுனைத்துறைவர் இந்த போட்டிக்கு சென்றார். யமுனைத்துறைவர் தன் குருவுக்கு பதிலாக தான் வாதத்திற்கு வந்தார். அவர் சிறிய பையன், சிறியவனாக இருந்தார். அவரை பார்த்து இந்த ஆக்கி ஆழ்வார், இவன் ரொம்ப சிறியவனாக இருக்கிறானே, அவன் நம்போடு என்னத்தை போட்டி போடுகிறான் என்று கேலியாக நினைத்து அவன் அவன் கிட் அவனிடம் அந்த சிறுவனை நோக்கி, நீ லௌகீக யுத்தி வாதமாக மூன்று வார்த்தை கூறும். நீர் ஆம் என்று கூறுகிற வார்த்தையை நான் மறுத்து இல்லை என்று சொல்ல சொல்ல வேண்டும். நீர் இல்லை என்று சொல்கிற வார்த்தையை நாம் ஆம் என்று சாதிக்க வேண்டும். முடிவில் யார் வென்றாரோ அவர்கள் தோற்றவருடைய தலை மீது அடிக்க கடவர் என்று கூறினார். யமுனை துறைவனும் புன்முறுவல் பூத்தபடியே ஒவ்வொரு வார்த்தை சொன்ன உடனே உங்கள் மறுப்பு தெரிவிக்க வேண்டும் என்று சொன்னார். பிறகு வார்த்தைகளை ஆரம்பித்து வைத்தார். முதல் வார்த்தை, அவர் அந்த ஆக்கியாழ்வானை பார்த்து, உன் தாய் மலடி அல்லள், நீங்கள் அதை மறுத்து சொல்ல வேண்டும் என்று முதல் கேள்வியை சொன்னார். அவர் எப்படி சொல்ல முடியும்? அவர் மலடி என்று சொல்ல முடியாதே, அதனால் மௌனம் சாதித்து விட்டார். சிறிது நேரம் பார்த்துவிட்டு, நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள், ஸோ அதனால் நான் இரண்டாவது வார்த்தைக்கு போகிறேன் என்று இரண்டாவது வார்த்தையை சொல்கிறார். ராஜா சார்வபௌமன், உங்கள் ராஜா சார்வபௌமன் அப்படின்னு சொல்கிறார். அவன் வந்து ராஜா சர்வபௌமன் இல்லை என்று சொல்லணும் ஆக்கியாழ்வான். ஆனால் அதை எப்படி சொல்ல முடியும்? அதற்கும் மௌனம் சாதித்தார். அவர் என்ன சொன்னார்?
ஆளவந்தார் யமுனை துறைவர், இல்லை என்றும் சொன்னேன், ஆமாம் என்பதற்கும் ஒரு வார்த்தை சொன்னேன். ஆனால் நீங்கள் இரண்டுத்துக்குமே நீங்கள் மௌனம் சாதித்து விட்டீர்கள். இப்பொழுது மூன்றாவது ஒரு வார்த்தை சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராஜபத்தினி பதிவிரதை என்றார். அது வந்து ராஜவிரதை பிரதிவிதை இல்லைன்னு சொல்லணும். ஆனால் இதை கே எப்படி கே சொல்ல முடியும்? அதனால் ஆக்கியாழ்வான் இதை கேட்டபோது வெலவெலத்து போய்விட்டாராம். எப்படி மறுத்து சொல்ல முடியும்? உடனே தான் தோற்றதாக தன்னுடைய விருதுகளையெல்லாம் திருப்பி கொடுத்து விட்டாராம். பிறகு அவர் கேட்குறாராம். அப்புறம் ராஜாவும் கேட்குறார், இவரும் கேட்குறார். சரி பரவாயில்ல, இந்த மூன்றையும் மறுக்க முடியுமா என்று கேட்டார் ராஜா. அதற்கு விளக்கம் தந்தார் யமுனை துறைவர். முதலில் இந்த கேள்விகள் எல்லாம் வாதத்திற்கு தான் என்று கொள்ள வேண்டும். அதை வந்து உண்மையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது, இது வாதத்துக்கு தான் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று ஆளவந்தார் சொல்லிவிட்டு ஒவ்வொன்றுக்கும் பதில் கூறுகிறார். அவருடைய முதல் கேள்விக்கு பதிலானது உன் தாய் மலடி அல்ல என்று சொல்ல வேண்டும். அதற்கு அவர் எப்படி வந்து அதை வந்து நிரூபிக்கிறார் என்றால், வாழை ஒரே ஒரு குலை தான் போடுமா, அதுபோல ஒருவனை மாத்திரம் பெற்றுள்ளார். அதை வந்து என்ன சொல்கிறார், ஒரு மரம் தோப்பல்ல என்கிற மாதிரி ஒரே ஒரு பிள்ளை வந்து பிள்ளை அல்ல என்பது சாதாரண பழமொழியாம். அதனால் ஒரு குழந்தை ஈன்றதால் இவள் மா இவள் வாழை மலடு என்று சொல்லுவார்களாம். அதனால் மலடி அல் மலடிதான் என்று சொல்லலாம். அடுத்தது அரசன் சார்வபௌமன் அல்லன் என்று சொல்லணும். அரசன் சார்வபௌமன் அவர் சொல்கிறார், அதற்கு இவர் பதிலாக அரசன் சார்வபௌமன் அல்லன் என்று சொல்லணும். ஆனால் எப்படி சொல்கிறது? சார்வபௌமன் என்றால் இது இந்த பூமண்டலத்தில் ஃபுல்லாக தன் ஆணை ஆணையை செலுத்தும் தர்மிஷ்டன் என்று அர்த்தம். அவர் தர்மிஷ்டன் இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால் ம மௌனமாக இருந்து விட்டார். இவர் ஆனால் அது பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறார்னா, இப்பூமியிலே வெவ்வேறு தேசத்திலே வெவ்வேறு அரசர்கள் ஆண் ஆழ்வார்கள். ராஜா ராஷ்டிர கிருத்த பாவம் ராஷ்டிர ராஷ்டிர கிருத்தம் கிருத்தம் பாவம் என்ற நியாயப்படி மக்கள் செய்த பாவம் மன்னனையே சேரும். பாவம் செய்யாத மக்களை நாம் எங்கும் காண முடியாது. அதனால் அவன் சார்வபௌமன் அன்று. அவ்வாறு பதில் சொன்னார். அடுத்தது அரசி பதிவிரதை என்று. அதற்கு என்ன சொல்லுகிறார் என்றால், தன் என்றும் தன் கணவனுடைய நலத்தில் நோக்குடையவளாய் அவன் சொல்லுக்கு எதிர்த்தட்டாக பேசாதவளையே பதிவிரதை என்பர். இந்த அரசியோ தன் கணவனின் செல்வ பீடமான அரியணை இரு கூறாக வகை கண்டு அது முடியும் அளவும் தன் ஆசை அறாதவளாய் இந்த அவையிலும் வந்து நாம் வெல்ல வேண்டுமே என்று சாட்சியாக இருந்தாள் என்றால் என்ன சொல்வது? மேலும் நாயகனுடைய வாக்கே பத்தினிக்கும் பற்றுக்கோடாக இருக்கும் என சாத்திரங்கள் கூற இவ்வரசி தன் கணவன் வாக்கில் உறுதியின்றி பிரதிஜை பண்ணி கொடுக்க கேட்டிருக்கையாலும் அவளை பதிவிரதை அல்லல் என்று சொல்வதில் தவறு இல்லையே என்று கூறி முடித்தார். அதாவது இவா ரெண்டு பேரும் முன்னாடி பேசி வச்சிருக்கா, ராஜாவும் ராஜி ராணியும் இந்த மாதிரி இவ போட்டி போடட்டும், அந்த போட்டியில் வெல்றவாளுக்கு தன்னுடைய ராஜ்யத்தில் கொஞ்சம் கொடுக்கணுங்கிறது பேசி வச்சுருக்கா. அதே மாதிரி அந்த அவள் வந்து சொன்ன உடனே அந்த பதில் மூணுத்துக்கும் பதில் சொன்ன உடனே அந்த பத்தினியானவள் ஓடி வந்து அந்த ராஜசபையில் ஓடி வந்து அந்த சிறுவனை வந்து கட்டி கொள்றார். கட்டி கொ கட்டி கொண்டு வந்துட்டு நான் நம்மை ஆள வந்தவனோ அப்படிங்கிறார். அதுலேருந்து தான் அந்த அவருக்கு வந்து ஆள வந்தாருங்கிற நாமமே இருந்தது. அதனால் இவர் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து ஆசைப்பட்டேள், நீங்கள் வந்து இந்த மாதிரிலாம் ப பிரதிக்கையெல்லாம் பண்ணிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசினார் அப்படிலாம் சொல்கிறார். அதனால் நீங்கள் வந்து ராஜாவுனுடைய ஆசைப்படி இருக்கணுமே தவிர உனக்குன்னு ஒரு ஆசை வைத்திருக்கூடாது அப்படின்லாம் சில விஷயங்கள்லாம் சொல்கிறார். சொல்லிவிட்டு அதை நீங்கள் அதனால் ப அதனால் பதிவிதை இல்லைன்னு சொல்லலாம் அப்படின்னு சாதாரணமாக சொல்கிறார். அப்போது அரசனும் அரசியும் தங்களுக்குள்ளே ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு, நாம் நம்மிலிருந்து செய்து கொண்ட அந்தரங்க பிரதிஜைகள் இவருக்கு எவ்வாறு தெரிந்தது? உண்மையில் இவர் சர்வ வைஞரே ஆக வேண்டும் என்று பேசிக்கொண்டனர். சபையில் உள்ளோர்கள் ஆளவந்தாரின் அறிவுத்திறனை வியந்தனர். உடனே இவாளும் அந்த ராஜ்யத்தில் பாதி பங்கு கொடுக்குறேன்னு சொன்னா இல்லையா, அதையெல்லாம் அவர் அந்த ராஜா இது ஆளவந்தாருக்கு கொடுத்து விட்டார்கள். ராஜ்யத்தை பெற்றுக்கொண்டு அவர் ஆண்டு கொண்டு வந்தார். சிற்றரசராக இருந்து கொண்டு வந்தார். அவரை அவரை நெருங்கி எப்படியாவது மாற்ற வேண்டும் என்பதாக மணக்கால் நம்பி வைணவ மதம் தழைத்தோங்க ஆச்சாரியர் ஆக்கினார். அந்த கதையை நம்ம நேத்திக்கே மணக்கால் நம்பியோட அவருடைய அவதார ச பெருமையை பார்க்கச்சு அந்த கதையை தெரிஞ்சு நம்ம எப்படி அவர் நம்ம வைணவ மதத்துக்கு வந்தார், ஆள வந்தாருங்கிறதுக்கு. அவ்வாறு வந்து ஸ்ரீரங்கத்திலே இருந்து நம்ம வைணவ மதத்தை நன்றாக நிர்வகித்து கொண்டு வந்தார். இவருக்கு ஆளவந்தாருக்கு சிஷ்யர்கள் ஐந்து பேர் இருந்தார்கள். நிறைய இருந்தார்கள். அதில் முக்கியமாக ஐந்து பேர்கள். அவர்கள் பெரிய நம்பி, திருக்கோஷ்டியூர் நம்பி, திருமலை பெரிய திருமலை நம்பி, திருமலை ஆண்டான், திருக்கச்சி நம்பி, மாறனேரி. இந்த மாறனேரிங்கிறவர் ரொம்ப அத்தியந்த சிஷ்யர். அவர் வந்து வேத வேறு இதுலேருந்து இருந்தால் கூட, அதாவது கடைசி வர்க்கத்துலேருந்து வந்தால் கூட அவர் வந்து இவருடைய நோயெல்லாம் வாங்கி கொண்டதாலாம் இப்போ கதைகள்லாம் இருக்கிறது. அதாவது ஒரு சமயம் ஆளவந்தாருக்கு ஒரு முதுகு பிளவு பிளகு ராஜப்பிளவைன்னு ஒரு நோய் வந்து விட்டது. அதனால் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். இந்த மாறனேரி வந்து அந்த அந்த நோயை எனக்கு கொடுத்து விடுங்கள், ஏன்னா நீங்கள் வந்து காலட்சேபங்கள்லாம் பண்ணணும், அதுக்கெல்லாம் தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு. இல்லை இல்லை இது வந்து என்னுடைய கர்மம், நான் அனுபவித்து தான் ஆகணுங்கிறார். இல்லை நீங்கள் கொடுங்கன்னு சொல்லிட்டு பெருமாள் கிட்ட போய் கேட்குறார். ரங்கநாதர்கிட்ட போய் கேட்டவுடனே ரங்கநாதருடைய சங்கல்பம் பிரகாரம் அந்த ராஜ பிளவுங்கிற நோயை இவர் வாங்கி கொண்டதாக ச கதைகள்லாம் இருக்குது. அப்படிப்பட்டவர் இந்த மாறனேரி. இவர் பேரில் அப்படி ஒரு அத்தியந்த சிஷ்யராக இருந்தார்.
திருக்குருகை காவலப்பன் என்ற ஒரு நாதமுனியோடைய சிஷ்யர் இருந்தார். அவருக்கு நாதமுனிகள் யோக தசைகளெல்லாம் சொல்லிக் கொடுத்தார். அந்த தெரிந்து கொள்வதற்கு ஆளவந்தார் ஆசைப்பட்டார். ஆனால் அது நிறைவேறவில்லை. ஏன்னா இவர் போய் கேட்கறதுக்குள்ள அவருடைய காலம் பரமபதமாகிவிட்டார், காலம் முடிந்துவிட்டது. ஒருமுறை காஞ்சிபுரம் சஞ்சாரம் வந்தார். அப்பொழுது எம்பெருமானாரை எம்பெருமானாரை சேவிக்கணும் என்ற ஒரு எப்படியாவது அவரை வந்து சந்திக்கணும்னு நினைத்து கொண்டிருந்தார். அதனால் ஒரு தடவை காஞ்சிபுரத்துக்கு வந்தார். காஞ்சிபுரத்துக்கு வந்தபோது திருக்கச்சி நம்பிகள் அவ இந்த எம்பெருமானார் அவருடைய குருவோட அந்த யாதவ பிரகாஷரோட கோயிலுக்குள்ளே வரும்போது அவர் தூரத்திலிருந்து இந்த எம்பெருமானாரை காட்டி கொடுத்தார். நல்ல உயரமாக, நல்ல சிவப்பாக, நல்ல உயரமாக இருப்பாரே, அவர்தான் எம்பெருமானார்னு சொன்னார். சொன்னவொடனே இவர் தூரக்கேந்தே பார்க்குறார் ஆள வந்தார். பார்த்துட்டு ஆ முதல்வன் இவன் என்று சொல்லி, இவன் தான் அந்த பவிஷ்யத ஆச்சாரியர், அந்த விக்கிரகத்தையும் உள்ளது போலே அவன் இருக்கிறான் என்று அவனை ஆனால் பார்க்கவில்லை. ராம அதாவது ராமானுஜரை பார்க்கவில்லை, எம்பெருமானாரை பார்க்கவில்லை. பெருமாளை சேவிச்சுட்டு அவர் திரும்பி ஸ்ரீரங்கம் போயிடுறார். அவரை தூரத்திலேருந்தே ஆசீர்வாதம் பண்ணி வைஷ்ணவ மதத்தை தழைக்க வந்தவர் இவர் என்று சொல்லிவிட்டு ஆசீர்வாதம் செய்து விட்டு அவர் அவர் திரு ஸ்ரீரங்கம் திரும்பினார். ஆளவந்தார் எழுதிய கிரந்தங்கள்: ஆகம பிரமாணியம், மகாபுருஷ நிர்ணயம், ஆத்மசித்தி, சோத்திர ரத்னம், கீதார்த்த சங்கிரகம், பெரிய பிராட்டி மேல் சதுஸ்லோகி. இதெல்லாம் இவர் எழுதின கிரந்தங்கள் ஆகும். அதில் சோத்திர ரத்னம்ங்கிறது ரொம்ப ப அது ரத்னத்திலேயே சோத்திரத்திலேயே ரத்னமாக இருக்குங்கிறதால அதுக்கு சோத்திர ரத்னமே என்று பெயர் வைத்து விட்டார்கள். இப்படிப்பட்ட ஆளவந்தார் நம்ம வைணவ மதத்தை தழைத்து ஓங்கி அதற்கு பிறகு நிறையா அவருடைய இது வழிபற்றி வந்தவர் தான் எம்பெருமானார். அப்படிப்பட்ட ஆளவந்தாருடைய கதையை நம்ம இன்றைக்கி பார்த்து அவருடைய ஆசீர்வாதம், அவருடைய பிளெஸ்ஸிங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி கொண்டு வாங்கி கொண்டோம். இவர் கிபி தொள்ளாயிரத்தி பதினாறு முதல் ஆயிரத்தி நாற்பத்தொன்று முடிய நூற்றி இருபத்தஞ்சு ஆண்டுகள் வாழ்ந்து ஆழ்வார் பெருமைகளையும் அருளி செயல்களையும் பெருமையும் பரப்பி கொண்டு வந்தாராம் சுவாமி ஆளவந்தார். அவருடைய திருவடிகளே சரணம். வணக்கம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. நாளை நாம் மற்றொரு ஆச்சாரியன் வரலாறை காணலாம்.